தேவேந்திரகுல வேளாளர் உறவுகளே, முற்போக்கு சிந்தனையாளர்களே, வணக்கம். நாளை 7ஆம் தேதி, ஜனவரி 7ஆம் தேதி மதுரையிலே புதிய தமிழகம் கட்சியின் சார்பிலே 7வது மாநில மாநாட்டை அந்த கட்சியினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் அறிவிப்பு செய்திருக்கின்றார்கள். அந்த அறிவிப்பு துண்டறிக்கையில் புரட்சியாளர் அம்பேத்கருடைய படம் இல்லை, பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களுடைய படம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இமானுவேல் சேகரன் படம் கூட அதில் இல்லை. இவருடைய படம் பெரிதாகவும் இவருடைய மகன் படம் பொறிக்கப்பட்ட நிலையில் மட்டும் அந்த துண்டறிக்கை இருக்கின்றது. இன்றைக்கு 6ஆம் தேதியினுடைய பேப்பர் விளம்பரத்தில் அதே போன்று எந்த ஒரு தலைவர்களுடைய இமானுவேல் சேகரனுடைய படமும் இல்லை. அதில் அந்த மாநாட்டிற்கு திரளாக அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் உறவுமுறை சேர்ந்தவர்கள் குடும்பத்தோடு பங்கேற்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். அதிலே சில அறிவிப்புகளையும் செய்திகளையும் சொல்லியிருக்கின்றார். இவர் முதல் மாநில மாநாட்டை ராமநாதபுரத்திலே நடத்திய பொழுது அங்கே ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியை சொன்னார். இவருக்கு நிகர் இவர்தான், வேறு எந்த தலைவரும் இல்லை என்பதை இப்போது மட்டுமல்ல, இவர் கட்சியை ஆரம்பித்த மறு ஆண்டே அது போன்ற ஒரு அறிவிப்பை அந்த மாநாட்டிலே செய்தார். திரளான கூட்டத்திலே இந்த தேவேந்திரகுல வேளாளர் பள்ளர்கள் என்று சொல்லக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர்கள் அனைவரும் தனக்கு ஒரு சரியான தலைவன் கிடைக்க மாட்டானா என்று ஏங்கி இருந்த அந்த நேரத்திலே இவர்தான் அவர்களுடைய பார்வைக்குப்பட்டார். பளிச்சுன்னு வேற இருக்கிறார் இல்லையா, உயரமாக இருக்கிற வேற இருக்கிறார் இல்லையா, சிகப்பா இருக்கிறவர் பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி வடிவேல் சொன்ன மாதிரிக்கு இவரை நம்பினார்கள். அந்த மக்கள் அனைவரும் இவரை நம்பினார்கள். ஆனால் அப்பொழுதே இவருடைய அந்த புகழ்ச்சி, தற்புகழ் புகழ்ச்சி அப்பொழுதே வெளிப்பட்டது. நான் அந்த மாநாட்டிற்கு சென்றிருந்தேன் பார்வையாளராக. மேடையிலே வைத்து அவர் சொல்லுகின்றார், அப்ப இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு மாவட்டம் அறிவிக்க வேண்டும், பரமக்குடியை பிரித்து பரமக்குடிக்கு தலைநகராக வைத்து இமானுவேல் சேகரன் பெயரிலே மாவட்டம் அமைய வேண்டும் என்ற கோரிக்கைகளை எழும்பியிருந்த அந்த நேரம், அந்த அடிப்படையில் அவர் ஒரு கருத்தை பதிவு சொல்றாரு அந்த பொதுக்கூட்டத்திலேயே. என்னிடம் கலைஞர் அவர்கள் இமானுவேல் சேகரனுடைய பெயருக்கு மாவட்டம் அறிவிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றீர்களே, கேட்கின்றீர்களே, இமானுவேல் சேகரன் என உங்களை காட்டிலும் பெரிய தலைவரா என்று கலைஞர் என்னிடம் சொன்னார் என்று சொல்கிறார் என்று சொன்னால் இவருடைய அந்த உள்நோக்கத்தை அப்பொழுதே இந்த மக்கள் புரிந்திருக்க வேண்டும். தோழர்கள், எனக்கெல்லாம் ஆதங்கம்லாம் ஒன்றும் இல்லை. இவரே வந்து தந்தை பெரியாருடைய படத்தவோ அல்லது புரட்சியாளர் அம்பேத்கருடைய படத்தையோ அல்லது வந்து இமானுவேல் சேகரன் அவர்களுடைய படத்தையோ வைக்க வேண்டும் என்று ஆதங்கம்லாம் எதுவும் கிடையாது, எதிர்பார்ப்புலாம் எதுவும் கிடையாது. இவருடைய உண்மை முகத்தை, உண்மை உருவத்தை நீங்கள் கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இதை சொல்றேன். ஏன்னா இப்ப சமீபத்தில் பூராமே இவருடைய பார்வை பூரா RSS சிந்தனை உள்ள பார்வையாக இருந்து கொண்டிருக்கின்றது. RSS பயிற்சி முகாமிற்கு இவரும் இவருடைய மகனும் போய் அங்கே வந்து உறுதியேற்கின்றார். அப்படி இருக்கும் பொழுது இவருடைய பார்வை என்னவாக இருக்கும்? இமானுவேல் சேகரன் அவர்கள் அவர் இந்து அல்ல, அவர் கிறிஸ்தவர். எனவே கிறிஸ்தவரை நாம் தூக்கி நிறுத்தக்கூடாது, எனவே இமானுவேல் சேகரனை புறக்கணிக்க வேண்டும் என்று RSS காரர்களுடைய உத்தரவை இப்பொழுது அவர் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு சொல்றாரு, இந்த பேப்பர்ல கூட அறிக்கையில கூட சொல்றாரு, திருப்பரங்குன்றம் மலையில தீபத்தூண்ல கார்த்திகை இன்றைக்கு உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவை ஏற்று தமிழக அரசு வந்து தீபத்தூணில் தீபம் ஏற்றி இருக்க வேண்டும், ஏன் இப்படி பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கிறாரு என்று சாதாரண பாமர மக்களை கொன்று, இன்னைக்கு பாமர மக்கள் கூட விவரமாக இருக்கிறாங்க, தெளிவாக இருக்கிறாங்க, அதை கொன்று இவர் பேசுறாருன்னு சொன்னா புரியாம எல்லாம் ஒன்றும் இல்லை. அங்கே சிக்கந்தர் தர்கா இருக்கு, அந்த தர்கா பக்கத்துலதான் அந்த தீபத்தூண் சொல்லக்கூடிய இவர்கள் சொல்லக்கூடிய நில அளவைகள் இருக்கு. அதுல போய் தீபம் ஏத்தணும்னு சொன்னா அங்கே தர்காவை உடைப்பார்கள், பெரிய கலவரம் ஏற்படும். இதை யார் முயற்சியில செய்யறாங்க? ராம ரவிக்குமார் என்ற ஒரு மனிதர், வேடதாரி, பக்தியை கொன்று அவர் வந்து வேடம் அணிந்து பகல் வேஷம் போடுகின்றார். அவர் ஏன்னா இங்கே பக்தி வேணும் அவருக்கு, இந்துக்கெல்லாம் வேணும் திருப்பரங்குன்றம் மலைக்கு. ஆனால் அவர் வசிக்கக்கூடிய அந்த உசிலம்பட்டி பகுதியில அந்த உத்தப்புரம் என்ற ஊரில் இருக்கக்கூடிய அந்த காளியம்மன் கோவிலுக்குள் அந்த உத்தப்புரத்தை சேர்ந்த பள்ளர்கள் உள்ளே நுழையக்கூடாது என்று கோர்ட்டுக்கு போனவர் இருந்தால், இப்ப அவர் கொள்கை இவர் ஏற்றுக்கிட்டு அந்த அங்கே தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்றாரு அப்படின்ற மாதிரி இருந்தால் முழுக்க முழுக்க இவர் சங்கியாக மாறிவிட்டார். எனவே இமானுவேல் சேகரனையும் அவர் தூக்கி பிடிக்க மாட்டார். இவர் தான் பெரிய லீடர்.
இன்னைக்கு ஆட்சியிலையும் பங்கு வேணும், அதற்கு தான் பெரிய மாநாட்டை நான் நடத்துறேன் மதுரையில் 7வது மாநாடை அப்படின்னு சொல்றாரு. எப்படி வந்து இதெல்லாம் வந்து வந்து நகைப்புக்குரியதா இல்லையா? அதற்காக வந்து கேவலமா அசிங்கமா காரி துப்பக்கூடிய ஒரு செயலாக எனக்கு தெரியலையா? மக்கள் அப்படித்தானே பார்ப்பாங்க. நீ போன தேர்தலில் ஒட்டப்பிடார தேர்தலில் நீ எத்தனை ஓட்டு வாங்கியிருக்கிற? நான் ஆரம்பத்தில் நீ ஜெயிக்கும் பொழுது அதே ஒட்டப்பிடாரம் அந்த சட்டமன்ற தொகுதியில் ஜெயிக்கும் பொழுது வந்து 1996 அதில் வந்து ஜெயிச்சிருக்கிறேன். ஜெயிச்சிருக்கேன்னா என்ன காரணம்? 1995 அங்கே வந்து பெரிய கலவரம் நடந்துச்சு. அந்த கலவரத்தை நீ பயன்படுத்திக்கிட்டு அங்கே உனக்கு வந்து மக்கள் பூராமே வந்து ஓட்டு போட்டாங்க. பிற மக்கள் பள்ளர்களுக்கு எதிரான கலவரத்தை தூண்டிய வேறு மட்டும் இருந்தாங்க. நீ இதே பெரிய தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு எல்லாம் ஓட்டு போட்டாங்க. அதுக்கு பின்னாடி வந்து 2011 ஜெயிச்சிருக்கிற, கோட்டையிலிருந்து ஜெயிச்சிருக்கிற. அதுக்கு பின்னாடி கடந்த ஆட்சியில வந்து கடந்த முறையில வந்து 2021 நீ போட்டி போடும் பொழுது, அதுக்கு முன்னாடி பல முறை போட்டி போட்டு தோத்திருக்க அதே தொகுதியில் போட்டி போடும் பொழுது உனக்கு கிடைத்த ஓட்டுகள் வெறும் 6000 ஓட்டு. மற்ற மானமுள்ளவர்களாக இருந்திருந்தா அரசியல் விட்டே வெளியே போயிடணும். இந்த மக்களுக்கு வந்து நீ ஏமாற்றுற அப்படிங்கிறத தெரிஞ்சு போச்சு, அந்த மக்களுக்கே தெரிஞ்சு போச்சு. நம்ம வந்து இந்த மக்களை ஏமாத்துறோம், பள்ளர்களை ஏமாத்துறோம் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து ஒதுங்கி இருக்கணும். அது இல்லாம மறுபடியும் எனக்கு ஆட்சியில பங்கு அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்தீங்கன்னா இது எதையை காட்டுது அப்படின்ற மாதிரி இருந்தா இன்றைக்கு நீ வந்து இந்த பட்டியல் இனத்தை விட்டு வெளியே போகணும்னு சொல்றீங்க. ஆனா ஓ மகளுக்கு ஓ மகனுக்கு சீட்டு வேணும், இந்த பட்டியல் ஒதுக்கீடை வச்சு உனக்கு சீட்டு வேணும், அதை நீ பெற்றுக்கிட்ட, நீ உனக்கு அந்த சீட்டு வேணும், நீ அந்த பெற்றுக்கிட்ட. சாதாரண 5 வருஷம் படிக்கக்கூடிய படிப்பை 9 வருஷம் படிச்சிட்டீங்களா? நீ பெரிய அறிவாளியா? அறிவாளினா நீ புதுவையில போயிருந்துருக்கணும், அப்ப கோட்டாவில தான் போய் படிச்ச. அதையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இன்னைக்கு வந்து வரக்கூடிய மக்களுக்கு அந்த உதவிகள் கிடைக்கக்கூடாது என்பதற்காக நான் பட்டியலை விட்டு வெளியே போறேன். இன்னைக்கு நீ வந்து அந்த பகல் வேஷம் போட்டுக்கிட்டு கிடைச்சிட்டு இருக்கேன். இந்த மாநாட்டில் வந்து உனக்கு என்ன கிடைக்க போகுது? யாரை ஏமாத்த போற? இப்ப இவ்வளவு வருஷமா வந்து நீ மாநாடு நடத்தாம கூட்டம் நடத்தாம பள்ளர்களுக்கு, தலித்து மக்களுக்கு மட்டும் கூட இருந்து இல்லை, அல்லது வந்து தமிழ் மக்களுக்கு பூரா நீ வந்து பாடுபடுற அப்படின்ற மாதிரி கூட இல்லை, வேண்டாம். நீ குறிப்பா வந்து பள்ளர்களுக்கான அந்த அடக்குமுறை நேரத்துல, அந்த ஜாதிய ஒடுக்குமுறை நேரத்துல, அந்த தீடமை பிரச்சனையில நீ எங்கே போயிருந்த? இவ்வளவு காலம் எங்கே போயிருந்த? கச்சனத்துல 3 பேரை வந்து வெட்டி கொண்டாங்களே, நீ அந்த ஸ்பாட்டுக்காச்சும் வந்தையா?
மதுரையில் எல்லா அமைப்புக்காரர்களும், தலித் அமைப்புக்காரர்கள், தோழமை அமைப்புக்காரர்கள் எல்லா பேரும் வந்தாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய மற்றபடியான சினிமா நடிகர்கள் கூட, டைரக்டர்கள் கூட அன்னைக்கு வந்தாங்க. எழுச்சி தமிழ் திருமாவளவன் வந்து அன்னைக்கு முன்னிறுத்தி அவங்களை எல்லாம் கொண்டு வந்து மிகப்பெரிய 3 நாள் பெரிய போராட்டத்தை நடத்தினார் வச்சார். அப்ப நீங்க வந்தையா, உனக்கு தனி மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீ வரல. இன்றைக்கு விமான நிலையத்திற்கு வந்து பெயர் அறிவிக்கணும், முத்துராமலிங்க தேவர் என்று பெயர் அறிவிக்க வேண்டும் என்று எல்லா அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களும் அல்லது அந்த சமூகத்தினுடைய ஓட்டுகளை வாங்க வேண்டும் என்பதற்காக சில பேர்கள் அந்த பெயரை வைக்கணும், மதுரை விமான நிலையத்திற்கு முத்துராமலிங்க தேவர் பெயர் வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ என்ன சொல்லியிருக்கிற? அந்த இடங்கள் பூராமே வந்து அங்கே இருக்கக்கூடிய சின்ன உடப்பு என்று சொல்லக்கூடிய பள்ளர்களுடைய தேவர்கள் வேளாளர்களுடைய இடம் முழுக்க முழுக்க விளைநிலங்களை பூரா வாங்கிட்டாங்க. இப்ப வீடுகளையும் இடிக்க போறாங்க. அதுக்கு வந்து போராட்டம், மாசக்கணக்கில் போராட்டம் நடந்துச்சு. நீ எப்பவாவது அந்த பகுதியில போற வரையில, விமான நிலையத்துக்கு வரையில, என்னைக்காவது இந்த கிராமத்து மக்களை போய் நீ பார்த்திருக்கியா, வச்சிருக்கியா, பேசியிருக்கிறியா? நீ மதுரையில நீ ரூமை போட்டுட்டு உன் கட்சிக்காரங்களை 2 பேரை விட்டுட்டு நீ இங்க எல்லா பேருமே வந்து இளவீட்டில் உட்கார்ந்து மாதிரி டெய்லி டெய்லி அங்கே கூட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க. நீ அந்த கிராமத்து பொதுமக்களை வந்து கூட்டிட்டு நான் இருக்கிற வந்து மதுரைக்கு அந்த லாட்ஜி கூட்டு வா என்று சொன்ன ஆள் இல்லையா நீ? பெரிய தன்மானம் மிக்க ஆள் இல்லை நீ. ஐயா என்று சொல்வது கேவலம் என்று தலித் மக்களும் பள்ளர்களும் அந்த சொல்லை புறக்கணிக்கிற அந்த நேரத்தில் நீ உனையும் ஐயா என்று சொல்ல வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்ல வச்ச. மறுபடியும் அந்த அடிமைத்தனத்தை நீ போட்டுட்டு இருந்த. உன் பக்கத்துல எந்த செய்தியுமே போட்டுக்கிற கூடாது, நீ மட்டும் ஜமீன் மாதிரி வந்து நீ போட்டுக்கலாம், மற்றவங்களும் போனா அங்கே அடிமைகள் மாதிரி நிற்கணும். அப்பேற்பட்ட உனைய நம்பி இந்த மக்கள் வந்து போய்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னா, இந்த மாநாட்டிற்கு இந்த மக்கள் தேவேந்திர குல வேளாளர் என்று சொல்லக்கூடிய போர்க்குணம் மிக்க விவசாயத்திலே குலத்தொழிலாக போர் தொழிலை செய்த இந்த மக்கள் இன்னமும் உன் பின்னால் அடிமையாக இருக்க வேண்டுமா? ஒரு பொது சிந்தனை வேண்டாமா? இன்றைக்கு வந்து 20 வருஷ காலமாக வந்து பழைய பென்ஷன் அந்த பெனிஃபிட் கிடைக்கணும், பென்ஷன் தொகை வந்து கிடைக்கணும், பழைய முறைப்படி எங்களுக்கு வழங்கணும் அரசு என்று சொல்லி 20 வருஷம் பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல தலித்து மக்கள் இல்லையா, பள்ளர்கள் இல்லையா, அவர்கள் பலன் பெறக்கூடாதா? யார் எது சொன்னாலும் அதை மறுத்து சொல்றது நீ புத்தியா? ஆராய்ந்து பார்க்க மாட்டியா நீங்களா? அதை நிறைவேற்றணும் அப்படின்ற மாதிரி இருந்தா 50,000 கோடி தேவைப்படும் அப்படின்னு சொல்ற. நீ என்ன பெரிய உன்னுடைய சம்பாதிச்சு வச்சிருக்கீல, சட்டை போடாம போட முடியாத நிலையில இருந்தோம். அதான் சொல்லக்கூடாது. பெரியார் நகரில் அவனியாபுரத்துல இருந்து வந்து உன்னை நீ படிச்சுட்டு இருக்கும் பொழுது அவ்வளவு தூரத்துக்கு வந்து பாதுகாப்பாங்க. இன்னைக்கு அந்த மக்கள்லாம் வந்து அந்த அளவிற்கு வந்து உங்கள்கிட்ட நம்பிக்கை இருந்தவங்க இன்னைக்கு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆக நீ வந்து உன்னுடைய சம்பாதிச்ச அந்த கல்லூரிகளை விட்டு விட்டு மற்ற இதுகளை பண்ணிக்கிட்டு நீ அரசாங்கத்துக்கு வந்து நீ நிதி கொடுக்க போறியா? உனக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு? சேத்துல காலை வச்சுட்டாங்க இந்த விஷயத்துல வந்து அரசாங்கம் அப்படின்னு சொல்ற பென்ஷன் கொடுக்குற விஷயத்துல சேத்துல காலை வச்சிருச்சு இந்த அரசாங்கம். அப்ப இந்த செய்யக்கூடாது அப்படின்னு சொல்ற. அதுக்கு பின்னாடி என்ன மறுபடியும் என்ன சொல்ற? இந்த அறிவிப்பை கொடுத்துட்டு 2026 புதிதாக வரக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு சிரமப்படட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீ அறிவிச்சு போற அப்படின்னு சொல்றேன்னு சொன்னா உன்னுடைய நிலைப்பாடு என்ன? ஒவ்வொரு செயலுக்கும் நடக்கக்கூடிய அந்த மாநாட்டிற்கு தமிழ் மக்கள், தலித் மக்கள், தேவேந்திர குல வேளாளர் நம்பி அங்கே செல்லாதீர்கள் தோழர்களே. அது வெளிச்சம், அது விளக்கு. அந்த விளக்கில் விழுகின்ற வெற்றி பூச்சிகளை போன்று அந்த வெற்றி பூச்சிகளை அதற்கு அது வழி கொடுக்காது. ஒரு தாய் மக்கள் மாநாடு என்று 1989 வன்னியர் சங்கமும் பள்ளர் சங்கமும் ஒன்று சேர்ந்து மதுரையிலே தமுக்கம் மைதானத்திலே ராமதாசன், டாக்டர் ராமதாசன், தளபதி ஜான்பாண்டியன் அவர்களும் அந்த மாநாட்டை கூட்டினார்கள். அப்பொழுதே அதை புரிந்து கொண்ட, அந்த கபடத்தை புரிந்து கொண்ட, ஏன்னா அதுக்கு முதல் வருஷம் தான் 1988 அந்த காலகட்டங்களில் தனி ஒதுக்கீடு வேணும், வன்னியர்களுக்கு மட்டுமே 20% தனி ஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தை அறிவிச்சாங்க. பல பேர் இறந்தாங்க. கொண்டார் ராமதாஸ்.